இன்றைக்கி மஷ்ரூம் புதினா ரைஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அதை பிரியாணி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வந்து புதினாவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு 4லேருந்து 5 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு வந்து போதும். ஸோ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து அடுத்து இப்போ பிரியாணி செஞ்சுக்கலாம். அதுக்காக வந்து நான் ஒரு குக்கரை வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து விட்டுக்கலாம். அது எல்லாமே காஞ்சதும் வந்து ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், அடுத்து ஒரு அன்னாசி பூ, தென் ஒரு பிரிஞ்சி இலை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு இருக்கு இல்லையா, மிளகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நான் 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிரியாணி செய்யும் போது வீட்டில் குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம செய்கிறது தாங்க சமையலே. ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றும் இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வந்து இதை வந்து இதில் ஆட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும், இதை வந்து இதில் ஆட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளே நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து நம்ம வந்து செஞ்சு பார்க்கும்போது அந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்கெல்லாம் செய்ய போகிறது கிடையாது, நம்ம ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ்க்கு தான் செய்ய போகிறோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தா அதனோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. அதுக்காக தான் இன்றைக்கி நான் புதினா ரைஸோட மஷ்ரூமை சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து வெங்காயம் வதங்கினது ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணி அதை வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு காளானை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அடுத்தது ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அடுத்து ஒரு கப் அளவுக்கு சோயா இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வந்து சுடுதண்ணியில் வந்து நல்லா போட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலரி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ எப்போவுமே பிரியாணி அப்படின்னாலே நம்ம வந்து அளவு கடந்து தான் சாப்பிடுவோம். எல்லாருக்குமே பிரியாணி அப்படின்னாவே ரொம்பவே பிடிக்கும் இல்லையா, யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ பிரியாணி சாப்பிடும்போது அதனோட டேஸ்ட் இன்னும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து நமக்கே அளவு தெரியாமல் இஷ்டத்துக்கு நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், பிரியாணி சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும். தென் நம்ம வந்து ரைஸ் அதிகமாக இல்லாமல் நம்ம வெஜிடபிள்ஸ் தான் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ரொம்பவே ஹெல்தின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம கலரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வேகட்டும்.
இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம நல்லா வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதையும் வந்து நம்ம அலசி வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதனால் அதனோட மூடியை வந்து சும்மா லைட்டாக மேலாக வந்து போட்டு விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டால் நல்லா வந்து கொதிச்சுட்டு இருக்குது. நமக்கு வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 வந்து தண்ணி வந்து பாஸ்மதி ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். பட் நமக்கு இங்கே ஆல்ரெடி பாருங்கள் நிறைய தண்ணி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இருக்கும். நம்மளோட அசம்ஷன் தான், நமக்கு பார்த்தாலே தெரியும் இல்லையா, சமைக்கிற எல்லாருக்கும் பார்த்தாலே தெரியும் இப்போ வந்து இதில் எவ்வளோ அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னு ஒரு அசம்ஷன் தான். ஸோ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டும் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்தா வந்து அந்த ரைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து ஊற்றி இதை வந்து திரும்பவும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இங்கே பாஸ்மதி ரைஸை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாஸ்மதி ரைஸை நான் வந்து ஊற வைக்க மாட்டேன் ரொம்ப நேரத்துக்கு. நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆட் பண்ணிப்பேன். ஊற வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம வந்து இப்படி வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே போடும்போது தான் அது வந்து உதிரி உதிரியாக நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து ரைஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கிளறி விடாமல் விட்டோம்னா அரிசி தனியாகவும் இந்த மசாலாலாம் தனித்தனியாகவும் இருக்கும். ஸோ நல்லா வந்து ஒரு கலரை ஃபுல்லாக நம்ம கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா? இப்போ வந்து குக்கர் விசில் வந்து மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாம். விட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், விசில் விட்டு விசில் எல்லாமே அடங்கிடுச்சு. ஸோ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இந்த பிரியாணி செய்யும் போது ஒரே ஒரு குட்டி டிப், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இருந்தாலும் சொல்கிறேன். இப்படி நம்ம ஓப்பன் பண்ணிட்டு நம்ம மேலே இருக்க அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்துட்டா பெட்டர். ஏன்னா நமக்கு மேலே கண்ணு நமக்கு பார்க்குற அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்துடுறது பெட்டர். ஏன்னா நமக்கு மெயினே நம்ம பிரியாணி சாப்பிடும்போது ஒரு ஏலக்காவோ இல்லை இந்த பட்டையோ வாயில் கடிப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் சுத்தமாகவே இருக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ இப்படி நம்ம வந்து நம்ம அதை கிளறதுக்கு முன்னாடியே மேலே பார்த்து அதை எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு சாப்பிடும்போது வாயில் வந்து கடிபடாது. அதுக்காக தான். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிருக்கு அப்படின்னு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அடியிலையும் வந்து நமக்கு தீயவும் இல்லை, கரெக்டாக தண்ணி கரெக்டாக வச்சா மட்டும்தான் நமக்கு அடியில் வந்து தீயாமல் வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எந்த ரைஸ் எடுத்தாலும் அந்த ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் தண்ணி வந்து அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.